ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானை பற்றி தாங்க. நம்பினார் கெடுவதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து சில விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு என்ன வரம் வேண்டுமோ, என்ன வரத்தை கேட்டாலும் முருகன் நிச்சயம் தருவார். பக்தர்களும் பலர் உறுதியாக சொல்கிறார்கள். ஆனால் இந்த விரதத்தை அனைவராலும் தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது எனவும் சொல்லப்படுகிறது. அவருடைய அருளுக்கு நீங்கள் தகுதியானவரா என்பதை பரிசோதிக்க முருகப்பெருமான் பல சோதனைகளை நமக்கு தருவார். அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி வெல்பவர் மட்டுமே முருகனின் அருள் நமக்கு முழுமையாக பெற முடியும். சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் திதி விரதம் என்று சொல்வாங்க. விஷாகம், கிருத்திகை, பூரம் நட்சத்திரத்துல நம்ம விரதம் இருந்தோம்னா நட்சத்திர விரதம் என்று சொல்வாங்க. செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம் விரதம் கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா கிழமை விரதம் என்று சொல்வாங்க. வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு 2 சஷ்டி திதி வரும். இவற்றில் பிரச்சனைகள் தீர வேண்டும், நோய்கள் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில நம்ம விரதம் இருக்கலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும், திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கலாம். அப்பனுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம் என்றால் அது ஐப்பசி மாசத்துல வரும் கந்த சஷ்டி விரதம். இது 7 நாட்கள் கண்டினியூவா கடைபிடிக்கப்படும் விரதம். இது தவிர முருகனிடம் கேட்ட வரம் கிடைக்க வேண்டும் என்கிறவர்கள் இருக்கும் விரதம் ஒன்று உள்ளது. என்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் செய்து விட்டேன், நான் எவ்வளவோ போராடிட்டேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், இனி என்ன செய்வதென்றே தெரியல, நான் நினைக்கும் விஷயத்தை எனக்கு நடத்தி கொடு முருகா என முருகனின் பாதங்களை நல்ல கெட்டியாக பிடிச்சு கொண்டு வைராகியமாக இந்த விரதத்தை நீங்கள் முருகனுக்காக கடைபிடித்தால் நிச்சயம் முருகன் நாம் கேட்ட வரத்தை அளிப்பார் அப்படின்றது எல்லோருடைய நம்பிக்கை. இந்த விரதம் இருப்பதற்கு பலவிதமான சோதனைகள் வரும். இருந்தாலும் அவற்றை கடந்து இந்த விரதத்தை இருக்கணும். பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு 48 நாட்கள் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. 9 கிரகம், 27 நட்சத்திரம், 12 ராசி ஆகியவை உள்ளடங்கியதுதான் இந்த 48 நாள் விரதம். அனைத்து கிரகத்திலும், அனைத்து நட்சத்திரத்திலும், அனைத்து ராசிகளிலும் முருகப்பெருமானுக்குள் அடக்கம் என்று சொல்வாங்க. ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் 48 நாட்கள் விரதம் இருப்பது மிக பெரிய பலன்களை தரும் என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது பக்தர்களுக்கிடையே. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து 48 நாட்கள் நாம் விடாமல் செய்து வந்தால் நம்முடைய உடலும் மனமும் அதற்கு பழகிவிடும் என்று சொல்வாங்க. இதனால் உடல் மற்றும் மனம் ஆரோக்கியம் பெற்று வாழ்க்கை சீராக அமையும்.
முருகனுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்க துவங்கும் போது ஏதாவது ஒரு வளர்பிறை சஷ்டி அல்லது கிருத்திகை, விசாகம் ஆகியவற்றில் இருக்க துவங்கலாம். தினமும் காலையில எழுந்து குளிச்சுட்டு திருநூறு அணிந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து முருகனுக்கு சிவப்பு நிற மலர்கள் சாத்தி வழிபடலாம். சிவப்பு நிறம்னா ரோஜா பூ வைக்கலாம், அல்லது முருகனுக்கு ரொம்ப பிடித்த அரளிப்பூ அது கூட நம்ம வச்சு வழிபடலாம். நைவேத்தியமாக ஏதாவது ஒரு பழம், உங்ககிட்ட என்ன பழங்கள் இருக்கோ அந்த பழங்கள் வைத்து நீங்க வழிபடலாம். அல்லது உங்களால இனிப்பு ஏதாவது செய்ய முடியும்னா அந்த இனிப்பு ஏதாவது உங்க கையாலேயே செஞ்சு நீங்க முருகனுக்கு நெய்வேத்தியம் வைக்கலாம். இல்லை எதுவுமே இல்லை என்கிட்ட அப்படின்றவங்க ஒரு டம்ளர் பால்ல தேன் அல்லது பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை கூட நீங்க கலந்து வைக்கலாம். தினமும் காலையில கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை தீர வேணும் அதற்குரிய திருப்புகழ் பாடலை தினமும் விடாமல் பாராயணம் செய்யணும். தினமும் ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு ஏதும் எடுத்துக்கொள்ளாமல் பால் மற்றும் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் 3 வேளையும் சைவமாக சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மற்றபடி உங்களின் அன்றாட பணிகளை நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் வரும் நாட்கள்ல மட்டும் விரதம் இருப்பதை தவிர்த்து மற்ற நாட்களில் விரதம் இருக்கலாம். மாதவிடாய் முடிந்த அடுத்த நாளில் இருந்து விரதத்தை துவக்கினால் தொடர்ந்து 27 அல்லது 28 நாட்கள் விரதம் இருக்கலாம். அதற்கு பிறகு மீண்டும் மாதவிடாய் முடிந்ததற்கு அடுத்த நாளை 29வது நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதத்தை தொடர்ந்து இருக்கலாம். குழந்தை வரம் வேண்டி இந்த விரதத்தை இருப்பவர்கள் விரதம் இருக்கும் 48 நாட்களும் கண்டிப்பாக தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. முழு பக்தி சிரத்தையும் நான் வேண்டும், இந்த வரத்தை கண்டிப்பாக நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு முருகப்பெருமானிடம் பிடிவாதமாக இருந்து இந்த விரதத்தை இருந்தால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். இது அனுபவ ரீதியாக பலனடைந்த நிறைய பக்தர்கள் சொல்கின்ற உண்மை. 48 நாட்கள் காலையில நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல முதல்ல வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு ஏற்றி முருகனுடைய போற்றிகள் அல்லது முருகனுடைய திருப்புகழ், velmaaral, உங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ முருகனுடைய பதிகத்தை பாராயணம் செய்யலாம். 48 நாட்கள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஃபர்ஸ்ட் எந்திரிக்க கஷ்டமா தாங்க இருக்கும். ஆனா எந்திரிக்க எந்திரிக்க பழகிடும். ஒரு 3 நாள் 4 நாள் ஒரு கஷ்டமா இருக்கும். ஐயோ காலையில எந்திரிக்கணுமா அப்படின்று புதுசா எந்திரிக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டம் இருக்கும். அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்க எந்திரிச்சு பூஜை செய்து உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பெருசாவே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்பவர்களுக்கு ஒரு 3 நாள் 4 நாள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு அந்த கஷ்டம் சந்தோஷமாக மாறும்.
உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற கண்டிப்பாக 48 நாட்கள் விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும். அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே உங்களோட பூஜைகளை நீங்க ஆரம்பிச்சு உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை வந்து நீங்க முருகனிடம் சொல்லி வேண்டலாம். அதே மாதிரி முருகன் வேல் உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேல் அபிஷேகம் செய்வது மிக மிக சிறந்தது. முருகனுடைய விக்கிரகம் இருந்தாலும் அந்த விக்கிரகத்திற்கும் நீங்க அபிஷேகம் செய்து வழிபடலாம். 3 அல்லது 5, 7 அல்லது 1 கூட ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி அபிஷேகம் செய்து வரலாம். உங்களால் எவ்வளவு அபிஷேகம் செய்ய முடியுமோ அந்த அபிஷேகம் செய்து முருகப்பெருமான் மனம் குளிர வைக்கலாம். முருகப்பெருமான் மனம் குளிர்ந்தாலே போதுமே, நமக்கு கேட்டது ஈஸியாக கிடைக்கும். இப்போ நம்ம அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிட்டா நம்ம கேட்டதெல்லாம் அம்மா அப்பா வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி முருகப்பெருமான மனம் குளிர வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்க கேட்டதுக்கு மேலேயே அவர் அள்ளி கொடுக்கக்கூடிய கடவுள் தாங்க. நம்பிக்கையா இந்த விரதம் இருந்து பாருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் பலிப்பதற்கு நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.